Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழ் நடிகை ரீசெண்டாக சீரியலை விட்டு விலகுனதுக்கப்புறம் புதுசாக ஒரு சீரியல் வந்து கமிட் ஆயிருக்காங்க. லாஸ்ட் ஃபியூ டேஸாகவே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு சில புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் இது அவங்க தானா அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு அவங்களோட முழு தோற்றத்தையே மாற்றிருக்காங்க. என்னடா இது அப்படின்னு பார்த்தா, நம்மளோட ஜீ தமிழில் நினைத்தேன் வந்தாய் அப்படின்னு சொல்லி ஒரு சீரியல் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்த சீரியல். அதில் வந்து ஹீரோயினாக நடித்த ஜாஸ்மின் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சுடர் அப்படின்ற கேரக்டரில் பண்ணிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக அவங்க வந்து சீரியலை விட்டு விலகினாங்க. சீரியலை விட்டு விலகும் போதே நிறைய பேருக்கு வருத்தம். ஏன்னா சுடர் கேரக்டரில் உங்கள் அளவுக்கு வேற யாரும் வந்து பர்ஃபெக்டாக பண்ண முடியாது, நீங்கள் போக வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு ரசிகர்கள் வந்து கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லணும். நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு கேரக்டரில் பண்ணியிருந்தாங்க நம்மளோட சுடர் அப்படின்ற கேரக்டரில். அவங்க வந்து ரீசெண்டாக அந்த முகத்தில் வந்து கருமை நிறம் பூசின மாதிரி ஒரு மாதிரியான ஒரு சில வீடியோஸ், பிக்ஸ் அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னடா இது, ஏதோ புது சீரியலாக இருக்கே, இதை பற்றி பேசணும் அப்படின்னு ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சேங்க ஒரு 3-4 டேஸ் முன்னாடி. நம்ம அப்டேட் எப்பயும் போலவே லேட் ஆகிடுச்சு. அதே மாதிரி இந்த முறையும் லேட் ஆகிடுச்சு. அந்த அவங்களோட சீரியலோட ப்ரமோவுமே வந்துருச்சு. ரீசெண்டாக ஜெமினி டிவியில் ஒரு புது சீரியல் வந்து கமிட் ஆயிருக்காங்க நம்மளோட ஜாஸ்மின். அதோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து தான் இந்த அப்டேட்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதோட அஃபிஷியலான ப்ரமோவுமே ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த சீரியலுக்காக தான் இவங்க சீரியலை விட்டு விலகுனாங்களா அப்படின்றத பற்றி தெரியலை கன்ஃபார்மாக. மேபி இந்த சீரியலுக்காக கூட விலகி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் 15 டேஸ் வந்து மேனேஜ் பண்ணுவாங்களே, எதுக்காக இப்படி சடனாக வந்து சீரியலை விட்டு விலகணும் அப்படின்ற கேள்வி எல்லாரோட மனசுலையுமே இருக்குது. அதுக்கான பதில் ஜாஸ்மின் சொன்னால் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இந்த புது சீரியல், புது ஜேர்னி நம்மளோட சுடருக்கு, அதாவது ஜாஸ்மினுக்கு ஒரு புதிய ஒரு அத்தியாயம். ப்ரமோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அபிநந்தா சீரியலோட நேம் வந்து இதுதான். இதில் வந்து வெள்ளையாகவும் இருக்காங்க, கருப்பாகவும் இருக்காங்க. ரொம்பவே வித்தியாசமான ஒரு கதைக்களம் தான். இதுவும் நான் தான், இதுவும் நான் தான், என்ன காரணம் நான் இப்படி இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.